கஷ்டங்க. அதுவும் ஏற்றமே இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு தோல்வியும் அவமானத்தையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேர்களே, சில மகர ராசி நேர்கள் தனியாக கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன்னோட வாழ்க்கையில ஒரு நிமிஷம் கூட நல்ல நேரம் இல்லையான்னு கடந்த எட்டு வருடங்களாக போராடிட்டு இருந்த உங்களுக்கு இந்த குரு ஆறாம் இடத்தில் போய் தேவையில்லாதவர்களால் பிரச்சனை, தேவையில்லாதவர்களால் கெட்ட பேரு, தேவையில்லாதவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட அசிங்கங்கள் அவமானங்கள் சொல்லி மீள முடியாது. நம்பி ஒரு விஷயத்த சொல்லிட்டா அதற்காக உசிரை கூட கொடுக்கக்கூடிய அளவுக்கு உன்னதமானவங்க மகர ராசிக்காரங்க. ஆனால் மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் கூட இருப்பவர்கள் வேறு உலகத்து நபர்கள் போல மன வெறுத்து அழ வச்சு துன்பப்பட்டு அவர்களுடைய நிலைமையை மோசமாக ஆக்கிடுவார்கள். மகர ராசிக்காரங்க உட்கார்ந்த இடத்துல அழறாங்க, தூக்கத்தில் அழறாங்க, நின்னும் போது அழறாங்க, சாப்பிடும் போது அழறாங்க. அவர்களுடைய சிந்தனை இரட்டிப்பா இருக்குன்னா என்ன காரணம்? அவர்களை அந்த அளவுக்கு குழப்பி ஏமாத்தி அசிங்கப்படுத்தி அவர்களை மனநிலையை மாற்றி அவர்கள் வாழலாமா வேண்டாமா, நமக்கு இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கைன்னு ஒன்று வேணுமா, நம்ம வாழ்க்கையில இதுக்கப்புறம் ஏமாற்றத்தை இந்த அளவுக்கு சந்திச்சிட்டோமே, நம்ம யாருமே பிடிக்காதவங்களா இருந்தாலும் நம்மளை எல்லாருக்கும் பிடிக்காம போயிருச்சே, நம்மளை ஏன் இப்படி தனித்துவமாக ஒதுக்குறாங்க, நம்மளை ஏன் இவ்வளோ தூரம் காயப்படுத்துறாங்க, நம்ம ஒரு நிமிஷம் கூட வாழ்றதுக்கான அருகதை இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு மனம் உடைஞ்சு போய் அந்த ரணம் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்பட்டுருச்சு. இந்த ரணத்திற்கு ஒரு நல்ல மருந்தாக குரு வக்ரக பெயர்ச்சி இந்த ஆண்டு ஏற்பட போகிறது. கோச்சாரத்தில் ஏழாம் இடத்தில் குரு வருகிறார். ஏழுங்கிறது கலத்திரஸ்தான். கலத்திரத்துல குரு வக்ரகமாகிறார். அந்த வக்ரகமான குரு என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலம் அடைகிறார். அதிசார குரு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. அதிசாரம் ஆகி பலம் பெறும்போது குரு பகவான் நூறு இல்லைங்க இருநூறு சதவீதம் மகர ராசிக்காரங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். இந்த வீடியோ கண்டிப்பாக பாசிட்டிவ். நீங்கள் வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கு மனசில் ஒரு தெம்பு, ஒரு தன்னம்பிக்கை வரும் பாருங்க. இந்த மகர ராசிக்காரங்க இனிமேல் வாழ்க்கையில் ஒரு நிமிஷம் கூட கஷ்டப்பட வேணாம். நம்மளால் முடிஞ்சது எல்லாத்தையும் செஞ்சிட முடியும். நம்ம இனிமே எல்லா விஷயத்தையும் கடந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வருங்க. நிறையா மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கையில உபயோகமான சில விஷயங்கள் எதுன்னே தெரியல. உபயோகம்னாலே என்னன்னே தெரியல. அந்த உபயோகத்திற்கு ஒரு மறுபெயரும் வாழ்க்கையில நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் குரு பெயர்ச்சியில் எதுவும் எது அப்படிங்கிறதுக்கு அந்த வீடியோ. மகர ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி நடக்கக்கூடிய இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் உங்களுடைய கண்ணீருக்கு ஒரு விடை கிடைக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு ஏக்கத்திற்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். உங்க பொருளாதார முன்னேற்றத்தில் ஏற்பட்ட தடைக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் வாழும் வாழ்க்கை தேவையா இல்லையா, இந்த வாழ்க்கையை நே நோக்கி புது நபர் யாராவது வருவார்களா, இல்லை நம் காதலில் ஜெயிப்போமா, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம் வாழ்க்கை எந்த லெவலுக்கு மாறப்போகுது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க போறீங்க. காரணம், குரு அதிசாரம் பெறும்போது தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தால் என்ன பலன் தருவாரோ அதை விட தாண்டி நூறு மடங்கு உச்சம் பெறுகிறார். கடகத்தில் குரு உச்சம் பெறும்போது அதனுடைய பார்வைகள் அனைத்தும் பிரகாசமாக இருக்கின்றன. ஏன்னா குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்க போகிறார். இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு பதினோராம் வீடு, லாபஸ்தானம். பணம் எந்த வழியில வரணுமோ அனைத்து வழிகளிலும் வரப்போகிறது. மகர ராசிக்காரங்களுடைய நீண்ட நாள் பணப்பிரச்சனை அப்படிங்கிறது தீரப்போகிறது. உங்களுக்கு கேட்ட இடத்தெல்லாம் பணம் வரும். லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா லோன் வரும். முத்ரா லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா முத்ரா லோன் உடனே சாங்ஷன் ஆகும். பணம் கொடுக்க வேண்டிய இடங்களில் கண்டிப்பாக பணத்தை முழுவதுமாக செட்டில்மெண்ட் பண்ணி உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஸோ திருமணஸ்தானம் பலம் பெற போகிறது. இண்டிவிஜுவலாக ஜாதகத்தையே ராசியவே குரு பார்க்கும்போது கோடி நன்மை. ஏன்னா குரு இருக்கின்ற இடத்தை காட்டிலும் பார்க்கின்ற பார்வை பலம். ஸோ குரு பகவான் பலத்தையும் பொருளாதாரத்தையும் நன்மையும் சேர்த்து தரும்போது தன்னுடைய திருமண வாழ்க்கை ஒரு பிடிப்பு ஏற்படும். திருமண வாழ்க்கையில் ஒரு நல்ல சிந்தனைகள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சுணக்கங்கள், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட வலி வேதனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். தனக்கு பிடித்த மாதிரி ஒரு திருமண வாழ்க்கை வேணும்னு எதிர்பார்த்து ஆசைப்படக்கூடிய ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி திருமண வாழ்க்கை நடைபெறும் அப்படிங்கிறதும், உங்களுக்கு ஏற்பட்ட சட்ட சிக்கல்கள் நிறைவு பெறும் என்பதும் உண்மை. குரு பகவான் தனது ஒன்பதாவது பார்வையாக மீனத்தை பார்க்கிறார். இந்த மீனத்தை ஒன்பதாவது பார்வையாக பார்க்கும்போது மகர ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். இளைய சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனை, குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்லி மீள முடியாத சில பிரச்சனைகள் இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்குகள் அதிகமாக இருக்கும். எந்த சைடு திரும்பினாலும் நம்மளுக்கு பிரச்சனை, எந்த தசை திரும்பினாலும் அதில் வருத்தம். யாரை கேட்டாலும் நம்ம ஏமாத்துறாங்க. எல்லாருமே நம்ம வாழ்க்கையை பிரித்து நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சுக துக்கங்களை அனுபவிக்கக்கூடிய நபராக இருக்காங்களே தவிர, ஒரு நிமிடமானு அவங்க நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன வேணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு நிமிஷம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன செய்ய முடியும்னு நினைச்சதே கிடையாது. ஒவ்வொருவரும் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன வேணும்னு நினைச்சிட்டா மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு என்ன வேணுமோ அதை விட நூறு மடங்கு கொடுத்துருவாங்க. அதாவது இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுடைய ஏழு பதினொன்று லக்னம் மூன்று நான்கு இடங்களுக்கும் பவர் தரார். இந்த நான்கு இடங்களுக்கும் குரு பகவான் பவர் தரும்போது நீங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சுக துக்கங்களை இழந்தீர்களோ அனைத்தையும் மீட்டு கொடுத்துருவார். இப்போ உங்களுக்கு கல்யாணம் நடக்கணுமா? கண்டிப்பாக கல்யாணம் நடக்கணும். உங்கள் வாழ்க்கையில் முதல் திருமணத்தில் தோல்வியுற்று நீங்கள் நடுத்தர நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா அதற்கு சரி செய்து ஒரு வாழ்க்கையை திருப்பி தருவார். குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி தருவார். கோர்ட்டு கேஸு சொத்துக்களை சரி பண்ணி தருவார். பிஸ்னஸ்ல லாபம் வரும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சரிவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார். முக்கியமாக லக்னத்தை பார்க்கும்போது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுவும் மகர லக்னமா இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுவார். ஏன்னா மகர ராசிக்காரங்க வாழறதுனால அவங்க வீட்டுக்கு பலம். சுவர் இருந்தாலும் சித்திரம் வரைய முடியும். மகர ராசிக்காரங்களே இல்லைன்னா அந்த வீடு வேஸ்ட்டு. அந்த வீட்டு யாரை நம்பி இருக்கும் தெரியுமா? மகர ராசிக்காரங்க தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சில மகர ராசிக்காரர்கள் மிதுனம் சிம்மத்தை திருமணம் பண்ணிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, அதுவே ஒரு பாராட்டுக்கள், யோகம். மகர ராசிக்காரங்களாம் ஒய்ஃபா இல்லை ஹஸ்பண்டாக கடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நம்ம தைரியமாக தூங்கலாம். நம்ம மேலே எவனும் தலைக்கு மேலே கல்லே போட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது அவங்கள்ட்டேருந்து கிடைக்கும். இன்னும் ஒரு படி மேலே சொல்கிறேன், மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும் டைம் நல்லா இருந்துச்சு, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவர்களை போல ஒரு நல்ல உள்ளமும் நல்ல பாதுகாப்பான சப்போர்ட்டர் யாருமே கிடையாது. ஸோ இந்த அதிசார பயிற்சியில் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் நல்ல விஷயங்களும் நல்ல நேரமும் வந்துவிட்டது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை உங்கள் மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.